குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ தீர்மான அறிக்கையில் தகவல். சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் மதிமுக நிர்வாக குழு கூட்டம் இன்று நடந்தது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழகத்தை சிறந்த முறையில் வழிநடத்தும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பாராட்டுக்கள். மாநில சுயாட்சி தத்துவத்திற்கு செயல் வடிவம் கொடுப்பதற்கு உயர்நிலைக் குழுவை அமைத்துள்ள தமிழக அரசை மதிமுக நிர்வாக குழு பாராட்டுகிறது. தமிழக கவர்னர் ரவியை அப்பதவியிலிருந்து ஜனாதிபதி நீக்க வேண்டும். வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஜனநாயக வழியில் போராடி முறியடிக்க வேண்டும். தமிழ் ஆட்சிமொழி சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தவும் அரசு அலுவலகங்களில் அனைத்து நடவடிக்கைகளிலும் தமிழ் மொழியை பயன்படுத்தவும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். தெலுங்கு பட இயக்குநர் கோபிசந்த் மலினேனி இயக்கத்தில் சன்னி தியோல் நடிப்பில் வெளியான ஜாட் திரைப்படத்துக்கு தமிழகத்தில் தடை விதிக்க வேண்டும். வக்பு சட்ட திருத்தத்தை திரும்பப் பெறக் கோரி ஏப்ரல் 26ஆம் தேதி சென்னை, திருச்சி, மதுரை, கோவை ஆகிய இடங்களில் மண்டல வாரியாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மதிமுக முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக துரை வைகோ அறிவித்திருந்தார். இந்த சூழலில் நிர்வாகக் குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தொடர்பான அறிக்கையில் துரை வைகோவின் பெயர் முதன்மை செயலாளர் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது.
என் முடிவில் மாற்றமில்லை, துரை வைகோ திட்டவட்டம். மதிமுக நிர்வாக குழு கூட்டம் அவைத் தலைவர் அர்ஜுன்ராஜ் தலைமையில் சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடக்கிறது. பொதுச் செயலாளர் வைகோ, துரை வைகோ, மல்லை சத்யா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் துரை வைகோ விலகல் குறித்து நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் கருத்தும் கேட்கப்படுகிறது. பெரும்பாலான நிர்வாகிகள் துரை வைகோ விலகல் கடிதத்தை ஏற்கக்கூடாது என வலியுறுத்தினர். கூட்டத்திற்கு முன் பேசிய துரை வைகோ, நான் ராஜினாமா கொடுத்தது கொடுத்ததுதான். என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. நிர்வாகிகள் தங்கள் கருத்தை தலைமையிடம் பிரதிபலிக்கட்டும். ராஜினாமா குறித்து கட்சி மூத்த நிர்வாகிகள் முடிவு செய்வார்கள். காரணம் குறித்து அறிக்கையில் தெளிவாக கூறியிருக்கிறேன் என்றார். மதிமுக தான் வைகோ, வைகோ தான் மதிமுக. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்னால் கட்சிக்குள் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளேன். கட்சிக்குள் எதனால் பிரச்சனை வந்தது என்பது நிர்வாக குழு கூட்டத்திற்கு பின் தெரியும். கட்சியை யாரும் இழிவுபடுத்தாதீர்கள் என்பதுதான் எனது அறிவுறுத்தல் என்றும் துரை வைகோ கூறினார்.
தலைவர் இந்த இயக்கம்ங்கிறது வந்து வைகோ, வைகோ தான் மதிமுக, மதிமுக தான் வைகோங்கிறது, அதில் எந்த இதுவும் கிடையாது. மாவட்ட செயலர் நிர்வாகிகள்கிட்ட யாருக்கிட்டையோ நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க, இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கிற ஒரு சூழலை என்கிட்ட கேட்ட பிறகு எல்லா பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் என்கிட்ட கேட்கும்போது கூட நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இது ஏன் நான் சம்மந்தப்பட்ட விஷயம்னால நான் அதில் சொல்ல முடியாது. கட்சியுடைய கடைநிலை தொண்டர், ஒன்றிய செயலர், பகுதி செயலர், கட்சியோட நிர்வாகிகள் என்னதை வந்து நீங்கள் மாவட்ட செயலர் பிரதிபலிங்க, கட்சி தலைமைக்கு நீங்கள் பிரதிபலிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் என்னுடைய கருத்தாக நான் எங்களுடைய மாவட்ட செயலர் நிர்வாகிகள்கிட்டயே நான் சொன்னதில்லை. நான் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நான்.
கவர்னர் ரவி தபால்காரர்தான் சொல்கிறார் ஸ்டாலின். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே கவர்னர் என்பவர் தபால்காரர்தான் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இப்போது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பும் இதைத்தான் கூறியிருப்பதாக குறிப்பிட்டார். சட்டசபையின் அதிகாரத்தை பறிக்க முடியாது என்றும் சுப்ரீம் கோர்ட் தெளிவுபடுத்தியுள்ளது. கவர்னர் பதவி என்பது ஒரு கௌரவ பதவி மட்டுமே. கவர்னர் ரவி ஒரு பாரதிய ஜனதா நபரை போல நடந்து கொள்கிறார். கவர்னரின் நடவடிக்கை மக்களால் வெறுக்கப்படுகிறது. அவர் பதவியில் இருக்கும் வரை மக்கள் விரோத நடவடிக்கைகளை தொடர்வதன் மூலம் திமுகவிற்கு மறைமுகமாக உதவி வருகிறார். திமுக கூட்டணி உறுதியாக உள்ளது. கூட்டணி கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு எப்போதும் மதிப்பளிக்கிறேன் எனவும் தெரிவித்தார்.
குறைகளை தீர்க்க முடியாத திமுக அரசு கோமா அரசு, பழனிசாமி விமர்சனம். திருச்சி உறையூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததால் 3 பேர் இறந்ததாகவும் 50க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெறுவதாகவும் வரும் செய்தி அதிர்ச்சியளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். 15 நாட்களாக குடிநீரில் பிரச்சனை இருப்பதாக மக்கள் மாநகராட்சிக்கு புகார் அளித்தும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் விளைவே உயிரிழப்புகள் ஏற்பட காரணம் என மக்கள் கூறுகின்றனர். மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான குடிநீரை கூட சுகாதாரமாக அளிக்க முடியாத அரசு இருந்து என்ன பயன்? தமிழகத்தில் அரசு என்ற ஒன்று செயல்படுகிறதா இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஸ்டாலின் மனுக்களை வாங்கி ஒரு பெட்டியில் போட்டார். இதனை நான் ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றவில்லை என்றால் கோட்டைக்குள் வந்து என் கதவை தட்டி கேள்வி கேளுங்கள் என்றார். அந்த மனுக்களில் இருந்த கோரிக்கைகளையே அவர் இன்னும் நிறைவேற்றியபாடில்லை. மக்களின் குறைகளை கேளாத, நிறைவேற்ற வக்கில்லாத இந்த திமுக அரசு ஒரு கோமா அரசு. உடனடியாக உயிரிழந்தோர் குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழகம் முழுக்க குடிநீரை சுகாதார முறையில் வழங்க வேண்டும் என்றும் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக தலைமை செயலரை சந்திக்க அமித்ஷா திட்டம், ஸ்டாலின் ரியாக்ஷன் என்ன? தமிழக கவர்னர் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த மகிழ்ச்சியில் உள்ளது திமுக அரசு. இந்த தீர்ப்பில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவது குறித்து கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு விதித்துள்ளது உச்சநீதிமன்றம். இது பெரும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. ஒரு சில சட்ட நிபுணர்களும் இந்த தீர்ப்பை கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். நீதிபதிகள் ஒரு வழக்கை விசாரித்து தீர்ப்புக்காக ஒத்திவைத்து ஓராண்டு கழித்து தீர்ப்பளிக்கின்றனர். ஏன் இவர்களுக்கு எதுவும் காலக்கெடு கிடையாதா என அவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து மத்திய அரசு விரைவில் மனு தாக்கல் செய்ய உள்ளது. இதற்கிடையே ரவி கவர்னராக நீடித்தால் திமுக வெற்றி கொடி நாட்டும் என திமுகவினர் கூறி வருகின்றனர்.
புதுச்சேரியில் காங்கிரஸ் முதல்வராக இருந்த நாராயணசாமியை எப்படி அப்போதைய கவர்னர் கிரண்பேடி ஓடவிட்டாரோ அதேபோல தமிழகத்திலும் நடக்கும் என்கிறது பாஜக வட்டாரம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு பல புகார்கள் சென்றுள்ளன. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடுத்த மாதம் தமிழகம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்போது அவர் தமிழக தலைமை செயலர் மற்றும் டிஜிபியை அழைத்து அவர்களிடம் புகார்கள் குறித்து விவாதிப்பார் என சொல்லப்படுகிறது. அப்போது கவர்னர் ரவியும் உடனிருக்க வாய்ப்புள்ளது. இந்நிலையில் உள்துறை அமைச்சரை சந்திக்க தலைமை செயலரையும் டிஜிபியையும் முதல்வர் ஸ்டாலின் அனுமதிப்பாரா என கேள்விகள் எழுந்துள்ளன. தேவாலயங்களில் தத்ரூபமாக நிகழ்ந்த இயேசு கிறிஸ்து பிறப்பு மெய்சிலிர்த்த தருணம். புனித வெள்ளியை தொடர்ந்து கல்லறையிலிருந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் ஈஸ்டர் திருநாளாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு நள்ளிரவு இயேசு உயிர்ப்பு பெருநாள் சிறப்பு பிரார்த்தனைகள் நடந்தன. இதன் தொடக்கத்தில் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடந்தது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. கலையரங்க வளாகத்தின் மையப்பகுதியிலிருந்து ஏற்றப்பட்ட பாஸ்கா ஒளியை பேராலய அதிபர் இருதயராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்து சென்ற பின் பிரார்த்தனைகள் தொடங்கின. இதில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தியை ஏந்தி பிரார்த்தனை செய்தனர். இரவு 12 மணியளவில் வான வேடிக்கை மின்னொளி அலங்காரத்துடன் பேராலய கலையரங்கின் மேற்கூரையில் சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டப்பட்டது. உலக புகழ்பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் இயேசுபிரான் உயிர்த்தெழும் நிகழ்வு தத்ரூபமாக நடத்தப்பட்டது. பின்னர் பங்குத்தந்தை ஸ்டார்வின் தலைமையில் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி பிரார்த்தனை செய்தனர். திருச்சி பாலக்கரையில் உள்ள உலக மீட்பர் பசிலிக்காவில் வான வேடிக்கை விண்ணையதிர இயேசு கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்து மக்களுக்கு காட்சி தந்த நிகழ்ச்சி தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை தூய சகாய அன்னை தேவாலயத்தில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் ஈஸ்டர் பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் அந்திரேய ஆலய பங்குத்தந்தை ஜோசப் பால் தலைமையில் சிறப்பு வழிபாடு நடந்தது. ஆலய வளாகத்தில் அலங்கரித்து வைத்திருந்த குகையிலிருந்து இயேசு உயிர்த்தெழுவது தத்ரூபமாக நிகழ்த்தப்பட்டது. அப்போது பக்தர்கள் மலர்களை தூவி இயேசு பிறப்பு பாடல்களை பாடி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
இதேபோல் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள பல்வேறு தேவாலயங்களிலும் நடந்த ஈஸ்டர் சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பிரார்த்தனை செய்தனர்.
ஈஸ்டர் பண்டிகை தலைவர்கள் வாழ்த்து. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் மோடி, கவர்னர் ரவி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அனைவருக்கும் ஆசிர்வதிக்கப்பட்ட மற்றும் மகிழ்ச்சியான ஈஸ்டர் வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இந்த புனிதமான சந்தர்ப்பம் ஒவ்வொரு நபரிடமும் நம்பிக்கை, புதுப்பித்தல் மற்றும் இரக்கத்தை ஊக்குவிக்கட்டும். சுற்றிலும் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நிலவட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கவர்னர் ரவி வெளியிட்ட வாழ்த்து செய்தி: அன்பு, நீதி, மன்னித்தல் பற்றிய செய்தியை வழங்கிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை மற்றும் போதனைகளில் இருந்து நாம் பலம் பெறுவோம். சமத்துவத்தில் வேரூன்றிய எதிர்காலத்தை உருவாக்க அவர் நம்மை தொடர்ந்து ஊக்குவிக்கட்டும். அனைவருக்கும் இணக்கமான சமூகத்தை வளர்க்கவும், இரக்கம் மற்றும் சமத்துவத்தில் ஊன்றி போகும் பாரதத்தை உருவாக்கவும் நாம் ஒன்றாக பாடுபடுவோம். ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில், இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த திருநாளை கொண்டாடும் அனைத்து கிறிஸ்தவ சொந்தங்களுக்கும் எனது ஈஸ்டர் தின வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். சக மனிதர்களின் பாவங்களை போக்க சிலுவையை ஏற்று மரித்த இயேசுபிரான் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த திருநாளான ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். புதிய துவக்கத்தையும் நம்பிக்கையையும் குறிக்கும் இத்திருநாளில் அனைவரின் வாழ்விலும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ வேண்டும் என இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இதேபோல் தவெக தலைவர் விஜயும் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடும் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.